அதே மாதிரி வந்து மார்க்க பஞ்சக்கர்சல் ஆமா கேடி நீ நா சைக்கர்சல் பைங்கா சாரா தர்மா நீ ஏடி டாங்கனா மேல ஒடவே நான் நோட் சித்ரா நான் போட்டு வெச்சு நமக்கு சாம சாதயா ஏகே 100 ஆயிரத்தை வாங்கலாம் ஓபமா அண்ணா الله என்ன சொல்லுங்க என்ன சொல்லுங்க என்ன সোয়ানা পরকে সেয়ারনা পরকে অমান সে করে খাঞে সেই করনা নিন করনা করে করতো. मातमो क्लेट पे माता हाँ मातलो बाजे मातलो मातलो आगे हाँ हम अमर सारों को देखो ना था था। mm, नहीं नहीं। okay. mm, mm, hmm, ना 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 ನೀವು ನೀನು ರಾವಣ ಈ ಬಾಟಲು